குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மாசி மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 20/2/2026 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:33. திதி இன்று மாலை 3:53 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இரவு 9:19 வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி நட்சத்திர. நாமயோகம் இன்று இரவு 7:33 வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் மாலை 3:53 வரை கரசை கரணம், அதன் பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30லேருந்து நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வார சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 9:19 வரை மகம், பின்பு பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை தினத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வீட்டில். அதே போல் இன்றைக்கி மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது சில மந்திரங்களை சொல்கிறேன். மகாலட்சுமியினுடைய மகன்கள் மொத்தம் 18 பேர். அந்த 18 பெயரை சொல்லி பூஜை பண்ணும்போது நமக்கு மகாலட்சுமி பூஜையை விட மகாலட்சுமியினுடைய மகன்களின் பெயர்களை சொல்லும்போது மகாலட்சுமி சந்தோஷம் அடைவாங்களாம். அப்போ நமக்கு என்ன தேவையோ அதை அத்தனையும் கொடுக்கின்ற ஒரு தன்மையை மகாலட்சுமி நமக்கு கொடுப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் துளசி 2 எடுத்து ஒரு பேப்பரில் வைங்க, பச்சை கற்பூரம் வைங்க, ஒரு 5 ஏலக்காய் வச்சு கொண்டு போங்க. போகிற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு அதை மந்திரங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், சுக்கிரன், ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், சந்திர பகவான், மாந்தி பகவான் இணைந்திருக்கிறார்கள்.
மிதுனத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். சிம்மத்தில் கேது பகவான், மகரத்தில் அங்காரக பகவான். இன்றைய கோச்சார நிலை. செல்வத்தை பெருக்கும் மகாலட்சுமி மந்திரம். செல்வத்தை பெருக்கும் மகாலட்சுமி மந்திரம் அது என்ன அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த 18 பேரும் சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் அந்த 18 பேரும் நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறோம், அதை பார்த்து அதை எழுதி வச்சுக்கிறது நல்லது. இந்த வெள்ளிக்கிழமையில் காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை வரும். இது எப்பொழுதுமே கவனத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? சுக்கிர ஓரை வரும். அந்த நேரம் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. எப்படி அந்த மந்திரம் என்ன? இந்த மந்திரத்தை தினமும் பெண்கள் உச்சாடனம் செய்ய லக்ஷ்மி தேவியின் அருளால் கடன், கஷ்டம், தரித்திரம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு மட்டும் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலையில் 6 to 7 அப்படின்றது சுக்கிர ஓரை வரும். அந்த நேரமும் இந்த மந்திரத்தை சொல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். கடன், கஷ்டம், தரித்திரம் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். இப்போ மந்திரத்தை சொல்கிற எழுதி முதல்ல இந்த லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லிடுறேன். அந்த 18 மகன்களின் பேரை இதுக்கப்புறம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஓம் தேவி ரீம் சவ்வும் கிளியும் ஸ்ரீம் ஸ்ரீம் மம வசி ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இன்னொரு முறை சொல்கிற, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஓம் தேவி ஸ்ரீ ரீம் ஓம் தேவி ரீம் சவ்வும் கிளியும் ஸ்ரீம் ஸ்ரீம் மமவசி ஸ்வாகா. இந்த பேரை நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சிக்கோங்க. இந்த மகாலட்சுமி மகன்களின் 18 பெயர்கள். 18 பெயர்கள் என்ன அப்படின்னா, ஓம் தேவ சகாய நமக, ஓம் சிக்லிதாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் கர்த்தமாய நமக, ஓம் ஸ்ரீ பிரதாய நமக, ஓம் ஜாத் வேதாய நமக, ஓம் அனுராகாய நமக, ஓம் சம்வாதாய நமக, ஓம் விஜயாய நமக, ஓம் வல்லபாய நமக, ஓம் மதாய நமக, ஓம் அஷாய நமக, ஓம் பாலாய நமக, ஓம் தேஜகே நமக, ஓம் தம்காய நமக, ஓம் சலியாய நமக, ஓம் குல்குலாய நமக, ஓம் குருந்தகாய நமக. இதுதான் 18 பெயர்கள். இந்த 18 பெயர்கள் காலையில் எழுந்தோட பூஜை அறையில் நீங்கள் தினந்தோறும் இதை சொல்லலாம். தினந்தோறும் சொல்லி வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முடியாதவர்கள், தினந்தோறும் சொல்ல முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் போது இதை 7 முறை சொல்லணும்.
7 முறை மகாலட்சுமி அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். 7 முறை சொல்லும்போது இதுனா 18 தானே இருக்குது, 7 முறை சொல்கிறதுக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். 21 வெள்ளிக்கிழமை இதை கட்டாயம் இந்த நாமாக்களை 7 முறை ஜபிச்சு மகாலட்சுமியினுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ஜாதக ரீதியாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜாதக ரீதியாக பண கஷ்டம் வரக்கூடிய நிலை இருந்தாலும் சூழ்நிலை இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய சக்தி இந்த நாமாக்களுக்கு உண்டு. கடன் சுமை, பணப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் சொத்து பிரச்சனைகளுக்கும் முன்கூட்டியே இது தீர்வு கிடைக்கின்ற ஒரு மந்திரம் இந்த மந்திரம். சரிங்களா? இதை 18 தான் இது. இதை தினந்தோறும் சொல்கிறவங்க சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில் காலையில் இதை சொல்லுங்க, 7 முறை சொல்லுங்க. 21 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் கூட ஒரு பிள்ளையை புகழும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். ஒரு பிள்ளை படித்து பெரிய ஆளாக ஆகும்போது அவர்கள் பற்றிய பேசும்போது, அடுத்தவர்கள் பேசும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷப்படுறோம். அதே போல தான் மகாலட்சுமிக்கும் அவர்களுடைய பிள்ளைகளின் பெயர்களை சொல்லும்போது அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம். விவசாயத்துறையில் இருப்ப சாதகமான சூழல்கள் ஏற்படும். மனதில் இருக்கும் ரகசியங்களை அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்துருங்க. சமூகத்தில் பெரியோர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் நல்ல ஒரு சூழ்நிலை அறிந்து செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் உறுதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு. பரணி நட்சத்திர அறிமுகங்கள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர சூழலை அறிந்து செயல்பாடு இருக்கட்டும். ஏன்னா 12ஆம் இடத்துல சந்திரன் வந்தாலே விரயங்கள் ஏற்படும். அது ஏழரை நாட்டு சனி வேற. அதனால் சனி சந்திரன் இணைவு ஒரு பிடிவாதத்தன்மை, இதை செஞ்சே ஆவன்ற ஒரு பிடிவாதத்தன்மை ஏற்படும் மேஷராசிக்கு இன்றைய நாள் அதை சூழ்நிலை அறிந்து செயல்பாடு இருக்கட்டும், நன்மையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு கம்ப்யூட்டர் துறை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உயர்நிலை கல்வியில் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் வாக்கு பலிதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மாறுபட்ட முறையில் செய்து முடிக்கின்ற ஒரு தடைகள் ஏற்பட்ட வேலையில் கூட இன்னைக்கு அது மாறுபட்ட முறையில் செஞ்சு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி அமைதி ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது. இன்றைய நாள் வெற்றி, லாபம், பாராட்டுகள் கிடைக்கின்ற நாளாக இன்றைக்கி இருக்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் முன்னேற்றமான நாளாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய முகத்தில் ஒரு புதுவிதமான ஒரு பொலிவு இன்னைக்கு ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான ரகசியங்களை அடுத்தவர்களிடம் சொல்ல வேண்டாம், பகிர வேண்டாம். மாறுபட்ட அனுபவங்களால் பக்குவம் ஏற்படும். உயர் பதவிகளில் இருப்பவர்கள் அறிமுகங்கள் மூலம் நிறைய மாற்றத்தை கொடுக்கின்ற நாளாக இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முகத்திலையும் சரி, உருவத்திலும் சரி, உடலிலும் சரி ஒரு தேஜஸ், ஒரு பொலிவு ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திர புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு சிறு சிறு வேலையில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் வேலையில் ஒரு புதுவிதமான சூழல்கள் ஏற்படும். மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வெளிவட்டாரங்கள் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான நாளாக இன்னைக்கு இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவத்தை தருகின்ற ஒரு நாள். அதே போல் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்திலும் சரி, மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. கடன் செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். பிரிந்து சென்றவர்கள் பற்றிய நினைவுகள் ஒரு விதமான மந்த தன்மையை ஏற்படுத்தும். திடீர் பயணம் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் மூலம் மனதில் ஒரு விதமான தயக்கம் ஏற்படும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் பொறுமையோடு செயல்பாடு இருக்கணும். இன்னைக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாட்டோடு சேர்த்து விநாயகர் வழிபாடையும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசில் ஒரு புதிய சிந்தனைகள் உருவாகின்ற ஒரு தன்மை, எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டித் தேர்வுகள் தொடர்பான வழக்குகள் அல்ல அதற்கு தொடர்பான ஒரு முயற்சிகள், வழக்கில் வெற்றி கிடைக்கின்ற ஒரு தருணம் எல்லாமே இன்னைக்கு இருக்குது. எல்லா விதத்திலும் முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாள், சுகமான ஒரு நாள். ஒரு பிடிவாத குணத்தை மட்டும் விடுங்க. இன்னைக்கு தன வரவு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்கார புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய தினம் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தன வரவு நன்றாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். எதை செய்தாலும் அதை நல்லபடியாக செய்யணும் என்ற எண்ணம் ஒரு பிடிவாத குணத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாக அமையும். மகிழ்ச்சியை தரும் இடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிர்வாக ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். இன்றைய நாள் பரிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள்லாம் சாதகமாக அமையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வித்தியாசமான கற்பனைகள், அதன் மூலம் மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இருங்க. எளிமையான சில வேலையை கூட அலைச்சல்கள் ஏற்படும். அதற்கு இணைய துறைகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து நட்புகளை வைத்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கூட்டு வியாபாரம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுங்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள்லாம் இன்றைய தினம் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுங்கள். சிந்தித்து செயல்பட்டால் நிறைவு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இருக்குது. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மிஷினரி தொடர்பான பணிகள் செய்பவர்கள்லாம் இன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான ஒரு சூழல்லாம் ஏற்படும். குடும்ப பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். புதிய ஆராய்ச்சி சம்பந்தமான பேச்சு அதனுடைய தேடல் இதெல்லாம் இன்னைக்கு உருவாகின்ற ஒரு தன்மை இருக்குது. மனசில் ஒரு புதுவிதமான வித்தியாசமான எண்ணங்கள் தோன்றும். நிர்வாகத்தில் தனி திறமையை புலப்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. மருத்துவ தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள்லாம் இன்றைக்கி ஆர்வத்தோடு எதையும் செய்வீர்கள். இன்றைய நாள் ஒரு சோர்வும் உடலில் இருக்கும். அந்த சோர்வு இருந்தாலும் ஒரு சுறுசுறுப்பாக இயங்குகின்ற ஒரு தன்மையை இது ஏற்படுத்தி தரும். கவலைப்பட வேண்டாம். அதனால் இன்றைய நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை தருகின்ற நாளாக இருந்தாலும் கொஞ்சம் ஓய்வு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனத்தோடு எதையும் செய்யுங்கள். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவரும் சிறுதூர பயணம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, செயல்பாடுகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம், சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும், சமூக பணிகளில் புதிய அனுபவத்தை உண்டாக்கும், உத்தியோகம் தொடர்பான பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் பணிவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைக்கு எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரம் முயற்சிகள் அத்தனையும் ஈடேறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நண்பர்களின் வருகையால் நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த கடன் உதவிகள் சாதகமாக அமையும். வழக்கு செயல்பாட்டில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கான மதிப்புகள் ஏற்படும், கிடைக்கும். அதே சமயத்தில் புதுவிதமான உடைகளின் சேர்க்கை ஏற்படும். இன்றைய நாள் நேர்மையோடு எதை செய்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற நாளாக இருக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள், கலகலப்பான ஒரு நாளாகவும் அமையும். சதயம் நட்சத்திரக்கார எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் நிறைய மாற்றங்கள் உருவாகும். திறமைக்கு உண்டான பாராட்டுகள்லாம் கிடைக்கும். நண்பர்களின் வருகைகள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். தேவையற்ற சிந்தனைகள் மூலம் சோர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. தவறிப்போன சில பொருட்கள் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள், இன்னைக்கு உடல்ல ஒரு விதமான ஒரு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் உண்டாகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.